நேற்று ஃபுல்லாகவே கடையை வந்து நான் ஒருத்தரே ஹேண்டில் பண்ணி ப்ளஸ் தண்ணி கேன் போட்டு டீ எல்லாம் போட்டு எனக்கு வந்து உண்மையிலே ரொம்ப டயர்ட்னால என்னால் படுத்து காலைல எழவே முடியல நான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலைல எந்திரிச்சது ரொம்ப லேட்டு. ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வந்து ரீச் ஆனாங்க. அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டு போகிறதுக்குள்ளே எனக்கு சாப்பிட கூட உட்காந்து சாப்பிட கூட டைம் இல்லை. அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அங்கே டீ கொடுக்குற கம்பெனிக்கு டீ கொடுக்குற டைம் ஆச்சு. அதுக்கப்புறம் தண்ணி கேனுக்கு வேறு நிறைய பேர் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வேக வேகமாக கிளம்பிட்டு சரின்ட்டு நானுமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய காரை எடுத்துகிட்டு நேராக சரி தண்ணி கேன் போடணுமே சொல்லிட்டு தண்ணி கேன் போடுறதுக்கு நேராக நம்ம காரை எடுத்துகிட்டு போய் நேராக நம்ம கடைக்கிட்ட போய் விட்டுட்டேன் நான். விட்டுட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போகிறதுக்குள்ளே வந்து நிறைய பேர் ஃபோனு, ஏன்னா ஒரு நாள்லாம் தண்ணி போடல, தண்ணி போடுறதுக்கு வண்டியை கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் டீ can எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு டீ சாப்பிட்றதுக்குள்ளே மணி ஒரு மணி ஆகிடுச்சு. ஏன்னா கம்பெனிங்களுக்கெல்லாம் டீ கொடுத்துட்டு கடைசியாக வந்து ஒரு டீ ஒன்று சாப்பிடுவேன் நான் ஃபைனலாக, ஏன்னா டயர்ட்னஸ்க்காக டீ சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பஜாருக்கு போகலான்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த நான் போகிற ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்திவடி வரையுமே ஃபுல்லாகவே ரோடு சரியில்லை. அந்த டஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு வரதுக்குள்ளே இப்போ எனக்கு வாய்ஸ் ஓவர் கூட நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கோல்டில் தான் நான் கொடுக்குறேன் நான். அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன் நான். மார்க்கெட்டில் வந்துட்டு ஓரளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருந்துச்சு எல்லா காயும். எல்லாமே காய் கீ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, பட்டாணி, பீட்ரூட்டு இதெல்லாம் வாங்கிட்டு கடைக்கு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. சத்தியமாக கண்ணிலெல்லாம் ஒரே மண், மூஞ்சி கழுவிட்டு அப்புறம் கண் எரிச்சலாக எரிச்சல். அப்புறம் வண்டியில் இருக்கிற ஐட்டமெல்லாம் இறக்கலாம் வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அரிசி மூட்டை, கேஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் இதெல்லாம் வந்து பார்த்து இறக்கிட்டு முடிச்சிட்டோடனே அடுத்து ஒரு வேலை சொல்லிட்டாங்க வீட்டில். கிட்டத்தட்ட ஊருக்கு போனனால கடை ஃபுல்லாக ஒட்டரை பிடிச்சிருந்துச்சி அந்த லேஸ் தொங்க விடுற இடத்துல. அது எல்லாத்தையும் வந்து ஒட்டரை அடிக்கிறதுக்கு ஆல்ரெடி எனக்கு டஸ்ட்டு, அதனால் மாஸ்க்கு போட்டு சேஃப்டியாகவே உட்காந்து ஒட்டரை அடித்தேன். எனக்கு முடியல எனக்கு. ஆனாலும் சரி எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து ஹைட்டு பத்தலை அப்படின்னாங்க. சரி அதனால் வந்து நான் வந்து கொஞ்சம் ஒட்டை அடித்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்றனால சரின்ட்டு நானும் கொஞ்சம் ஒட்டை அடித்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டை அடித்து முடித்தோடனே ஒய்ஃப் வந்து காய் நான் காயெல்லாம் போட்டுறேன், அதுக்கப்புறம் நீ லேஸ் பேக்கெட்டை போடுன்ட்டு வாங்கிட்டு வந்த ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம கடையில் வந்து எல்லாமே டிஸ்பிளே பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து அரிசி மூட்டை அதெல்லாமே இறக்கணும். எல்லாத்தையும் இறக்கி போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தனா ஐட்டம்காரங்களாக கொண்டு வராங்க. முடியலங்க உண்மையில ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சிங்க. வந்து நேக்கிறாங்க, ஒரு பக்கம் கஸ்டமர்ஸ் ஒரு பக்கம் வந்து நிற்கிறாங்க, ஒரு பக்கம் கடைக்கான ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய வந்துகிட்டே இருக்குது. நம்ம யாரை பார்க்குறது யாரை இது பண்ணுறது எனக்கு ஒன்றுமே முடியல எனக்கு. அதுக்கப்புறம் சரின்ட்டு எங்கள் ஒய்ஃப் வேறு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு அவங்களும் வேறு கோயம்புத்தூர் போயிட்டு வந்து டயர்டில் சாப்பிட்லன்னு சொல்லிட்டு அவங்க டீ முக்கி சாப்பிட்டு அப்புறம் நம்மளால் கொஞ்சம் எழுப்பி கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ் அடி கொஞ்சம் அடிக்க விடுன்னொடனே அவர் ஒரு மாதிரி வர்றப்ப பார்க்குறாரு. நானே ஆல்ரெடி டயர்டாக இருக்கிறேன், என்ன ஏன் வேலை.